புதுக்கோட்டை திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் இயேசு பிறப்பின் உன்னத நிகழ்வான கிறிஸ்மஸ் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான கிறிஸ்மஸ் விழா உலகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் கிறிஸ்மஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுக்கோட்டை மார்த்தாண்டபுரம் திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தில் கிறிஸ்மஸ் விழாவை முன்னிட்டு கிறிஸ்து பிறப்பு பாடல்களை பாடியும் நள்ளிரவான 12 மணிக்கு பங்குத்தந்தை சவரிநாயகம் அடிகளார் தலைமையில் இயேசு பிறப்பின் காட்சியாக அமைக்கப்பட்ட குடிலை திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உலக நன்மை வேண்டியும் மக்கள் நலமுடன் வாழ வேண்டியும் சிறப்பு கூட்டு திருப்பலியானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உலக நன்மை வேண்டியும் மக்கள் நலமுடன் வாழ வேண்டியும் சிறப்பு கூட்டு திருப்பலியானது தஞ்சையைச் சேர்ந்த பங்குத்தந்தை பால்ராஜ் பங்கேற்று சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. மேலும் பங்கு மன்ற துணைத் தலைவர் இன்னாசிமுத்து, பங்கு மன்ற செயலாளர் பிலிப், துணை செயலாளர் சங்கீதா, பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு பேரவையினர், அன்பியங்கள், ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் ஒருவருக்கொருவர் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை உற்சாகத்துடன் பரிமாறிக்கொண்டனர். கிறிஸ்மஸ் விழாவை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கண்கவரும் விதமாக அமைக்கப்பட்டிருந்தது.